ஆட்டுக்கறியெல்லாம் தின்ன முடியுது ராஜா. அதெல்லாம் ஏகப்பட்ட விலை. கோழிக்கறியே விலை. அப்புறம் நீ ஆட்டுக்கறி என்ன கம்மியாக விற்குவான் ஒரு கிலோ? அதெல்லாம் நீ 800, நீ 900. 100 கம்மியாக 1000 இருந்தாலும் இருக்கும். சொல்ல முடியாது.
இந்தா அண்ணன் கொடுத்துவாங்க. சுடு ஆட்டு.
வச்சிருங்க வச்சிருங்க.
இந்தா எடுத்துக்க.
எங்கே வச்சுக்கிறேன்?
கையில் கூடாயா, கண்ணு தெரியுமா பாட்டனுக்கு.
குடிச்சா. கீழே முடி, கீழே கையை விடு.
கீழே வச்சு.
கமுத்துட்டுருவா அப்படி கையில்.
ஆ சரி.
அப்படி எடு, எடுத்துக்கோ.
கண்ணு தெரியுதுல ஆயா.
விட்டுருதம்மா, அதுதான்.
குப்பனா குப்பனோ, டீ வாங்கிட்டியா? டீயே
படுத்தின்னு போயிட்டான்.
வாங்கிட்டு போயிடுச்சா?
இல்லை, காப்பிக்கு வரலன்னு பீடி குடிக்கிறாமான்னு.
பாடுறா.
அவன் அப்புறம் பீடி பார்த்துட்டு தான் வருவான்.
நான் நீங்கள் காப்பி குடிங்க.
குப்பானுக்கும் அந்த சொட்டருக்கும் வேஷத்துக்கும்.
ஆ, அது குளிர் காப்பிட்டு இருக்கணும்.
வெளுத்து விட்றீங்க.
குளிர் காப்பி இருந்தா தான் குளிர்.
இந்தா.
கொஞ்சம் குளிராக வருது.
ரேஷன் கடையில் சர்க்கரை முழுக்கமாக போடுறதுல தவிடாட்டு தான் போடுறான்.
ஆமாம், கன்றாவி.
ம்
அதுக்கு தான் கிடக்குது. நாங்கள் அதுக்கு எடுத்துன்னு வாங்க வரைக்கும் அப்படின்னு பாப்பாளுக்கெல்லாம்.
ம் அதுதான்.
தவிடு சக்கரையா?
இல்லை, இந்த சக்கரை தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்களா அது ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை.
வந்தாலும் வண்டி வந்தால் தான் போடணும். ஏதோ ஒன்று போட்டு தின்னு அப்புறம் என்ன பண்ணுறது?
இந்த மூட்டை கையன்
அது அது வேண்டாம்.
என்னது
கரும்பு சக்கரை போட்டுக்கடா. ஏதோ ஒன்று கொடுக்கு.
அது? சாதி போட சர்க்கரையா?
இது என்னப்பா இப்போவே இப்படி குளிருது?
ஏன் சாமி
இப்போவே இப்படி குளிருது, இன்னும் 2-3 மாதம் போனால் என்ன ஆகுறது?
பால் ஊற்றி தின்னு எல்லாமே.
என்ன சாமி பண்ணுறது?
சரியான குளிர் அடிக்கு.
மழை வந்துட்டு தொறால் பிடுங்கும் இந்த ஊர் என்ன சாஞ்சி கிஞ்சிருமே என்ன?
நாய் எங்க இருக்குதா?
எது கூடா?
ஆ ஆ
அதுக்குள்ளே ரெடி பண்ணி போடலாமா எடுப்பான்.
நாய்
நீ ரெடி பண்ணது பின்னர் பண்ண போகிற.
வா ரோசா, ரோஸ் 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 ரோஸ்
மழை பிடிக்கிறதுக்குள்ளே இன்னொரு ஒரு மாதம்.
ஆ ஆ அதாவது நேனு 10 நாளுக்கு.
இந்த மழைக்கெல்லாம் மழைக்கு கண்டிப்பாக தாங்காது.
ஆஹா
குப்புன்னு ஓட்ட எல்லாத்தையும் போட்டு அமுத்தி போடு.
ஆ ஆ
3 சட்டமே இத்து போச்சு.
ஆ ஆ சாமி எல்லாம் போச்சு. பார்த்து ரெடி பண்ணிடு.
ஒரே மாதம்.
ஆ இது ரெடி பண்ணிட்டு நாம் அங்கே படுக்கிறோமில்ல அந்த பக்கம், அது எடுத்துட்டோம்னா நாம் இப்போ வந்தால் நானும் உங்களாடி படுத்துக்குவேன்.
ஆமாம். ம் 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 ம்
ஒரு ஓட்டை கட்டினா இவங்க எப்படி இதுலேருந்து எழுதிக்கிட்டு.
புரியுது புரியுது.
ஆ இன்னைக்கு ஒரு 4 பேர் வந்துட்டாங்க, எங்கே படுக்கிறது?
அதானே
இடம் வேணுமில்ல.
4 பேர்த்தோடு நாம் படுக்கிற கிழமைன்னு முடியும்.
ம்
இங்கே 10 பேர் வந்துட்டாங்களாண்ணா
நாம் படுக்கிறது கிழமைன்னு முடியல.
ஆ நம்மளோட கூட 2 பேர் வந்துட்டாங்க, எங்கே விடுவோம்?
இடமில்ல.
ம்
நம்ம வீட்டில் தான் இருக்கணும். என்னைக்கே ஒண்டி காடுனாலும் இடம் வேணும் சாமி.
ம் அடுத்த மழை பெய்யறதுக்குள்ளே ரெடி பண்ணிடணும் வீட்டை.
ஆ சாமி, மழை வந்துட்டு தானே தொல்லை வந்துடும்.
இல்லைன்னா தும்பத்துக்கு ஆளாயிரும்.
ஆ ஆ ஓட்டெல்லாம் எடுத்து இறக்கி வச்சுட்டு
போ 10.
அழுங்காமல் ஓட்டை பூரா எடுத்து இறக்கி வச்சுட்டு ஆலா பிளாக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் மேஸ்திரி கூப்பிட்டு பூரா அடிக்கல இரும்பு சாடு.
ஆ ஆ அப்படி மெட்டில் போட்டு போட்டு அப்படி ஓட்டை கட்டிடு.
ஆ
இரும்பு இரும்பு ஆங்கில போடணுமா?
ஆமாம், அதுதான் போடணும்.
ம்.
இரும்பாங்கில் ஓட்டாங்கிலுக்கு ஓட்டு கடிக்கிற மாதிரி இரும்பாங்கில் அடித்து ஹாஸ்பிட்டல் சீட்டு வாங்கி வந்து கமுத்திட வேண்டியதான்.
அப்புறம் அதுக்கு ம். ஆ, அப்படி தான் பண்ணலாம்.
ம்.
அட்டம் அந்த இந்த சிமிட்டோடு
ஹாஸ்பிட்டல் சீட்டு அதுதான்
ஹாஸ்பிட்டல் சீட்டு. ம்.
சிமிட்டோடு தாங்கும்.
சிமிட்டியோடு தான்.
ஆ, சிமிட்டியோடு தான்.
இந்த அட்டோடும் கூட உடஞ்சிரும். இது என்ன பண்ணுதுன்னா தூக்கி எடுத்து வீசிடுது காற்று. சிமிட்டோட்டுக்கு தூக்க முடியாது.
அதெல்லாம் ஊக்கு போட்டு போல்டு போட்டுக்கலாம்.
ஆ, அதுதான்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லையாப்பா,
ம்.
பார்த்துக்கலாம் விடு. இப்போ போனா நீங்கள் சோறு தின்னு.
ம். நீ தின்ற போது தின்னும். அதுதான் நான் பீடி ஒன்று கேட்டு அப்புறம் ம்.
பீடியெல்லாம் கொடுக்க மாட்டேன் நான். பீடியெல்லாம் உனக்கு கிடையாது.
நீ பீடியெல்லாம் இல்லை கம்மு.
அது அப்புறம் கொடுக்கணும்.
ம், நீ கம்முன்னு இரு.
கம்முனுக்கிறேன்.
சும்மா பீடி பீடி 24 மணி நேரம் பீடி பீடின்ட்டு.
நீ பீடியெல்லாம் அது வேலை கொடுக்காராச்சு.
ம் ம். சரி, நீ சோறு தின்னு கஷ்டம் தின்னு.
நீ சோறால் நீ தின்னக்கூடாதுக்கப்பா. அளவுல தின்னு நீ வாஞ்சி வந்துடுவ.
ம்.
ஆ ஆ.
போதும்.
பசி
தின்றனாமா அப்புறம் போகுது.
ஏன்னா ஏண்டா
தின்றணும். ஆ.
இல்லை, ராசானி தின்ற போது
நான் திங்கிற போது கொஞ்சம் தின்மா அப்படி.
ராஜான்னு தின்னும்போது தானும் தின்றான்.
அது அவன் சாப்பிடல நீ
சாப்பிட்டு யார் பண்ணணும்? ம்.
விடியாருந்து சோறு இப்போதான் பாரு.
எப்படி இந்த பாட்டை இன்னும் 3 மாதத்துக்கு தீய போட்டே இருப்பா அப்படி.
ஆ சாமி.
இந்த குளிர்காலமெல்லாம்.
ஆ ஆ. அது வேறு இல்லாத கட்டு மாறுதான். நல்ல திடமான சொட்டர் ஒன்று கொண்ட சாமி.
ஆ,
இன்னும் தடமானு சொல்றேன்.
இது ஊக்குலாயா?
ஆமாம்.
ஊக்கே இல்லை.
ஊக்கு, ஊக்கு போயிடுது.
நீ
ஆ. சாரும் தின்றதில்ல. அப்புறம் அதாவது ஊற்றி தின்னத்தானே ஆகும்.
இந்த மாதிரி அது கொஞ்சம் தட்டு வைக்கிற ஊற்றுன்னு
போதும்.
சோறு போடுறா.
ஒரு பீடி போடுறேன்றே நான் வாங்கவே இல்லைன்ட்டு போகிறேன். என்ன பாரு, நல்ல மனுஷன் அவன்.
யாரு?
பாரு கண்ணு.
உங்கள் மூத்த மகனா?
இவன் தான் மூத்தவன்.
போதுமா?
இப்போ உன்னோட படம் அடிச்சுட்டு போகிறான் பாட்டுல இது பண்ணு.
ஆமாம் ஆமாம், மூத்தாள் எனக்கு தெரியாது பாரு.
அவன் தான் மூத்தவன் ரெண்டு பேருக்கும். ஆ அவன் தான் மூத்தவன்.
ம். பீடி கேட்டிங்களா?
ஆ, பீடி காட்டி இல்லைன்ட்டான்.
ம்
ம். அப்புறம் அப்பேற்பட்டவன் நான் என்ன செய்யிட்டு?
ம். ஏன்டா கொடுக்க மாட்டேன்னு கேட்க வேண்டியது தானே.
கேட்டதுக்கு நான் வாங்கவே இல்லைன்ட்டான்.
<laughs>
இருந்தால் கொடுத்துருவான்.
ம்.
அவனுக்கு அளவுக்குது என்ன அளவா?
அதானே.
ஆ ஆ.
அப்புறம் ஏன் திட்டுறீங்க?
அப்புறம் நம்மளுக்கு ஏன் கொடுப்பான்? பீடி இருந்தால் புத்தி வந்த பால ஒரு நாளைக்கு ஒரு பீடி எடுத்துக்கின்னு ரெண்டு பீடி நாலு பீடியும் கூட கொடுத்துட்டு போயிடுறான்.
ம் ம்.
காபி குடிச்சிட்டு காபி வச்சுக்கிறார் உனக்கு
இன்னைக்கு இல்லைன்ட்டான்.
இல்லைன்ட்டு அப்படி.
பழக்கட்டா.
ம்.
நாம் நினைச்சாலும் பண்ணலாம்.
அதானே
இல்லைன்னா நாம் என்ன அடிக்கலாம் போயின்னு.
அதானே.
ஒரு கிலோ கறி எடுத்துன்னு வந்தா?
ரெண்டு.
ரெண்டா?
ம். நாளைக்கு வரைக்கும் தாங்கும்.
அப்படியா?
ம். காலையில் நீங்கள் தின்னலாம் மறுபடியும்.
ஆ.
காலைல சூடு பண்ணி வச்சுக்க சொல்லிடுறேன்.
ம், நீனும் தின்னு.
எல்லாம் தின்ன வேண்டியதுதான்.
ம்.
ம்.
அது காலையில் சாப்பிடலாம்.
ம்.
இப்போ சாப்பிட முடியுமா?
ராத்திரி சோறு இல்லை.
ஆ ஆ. அப்போ தான் ஒரு கரண்டியும் போட்டது தின்னதுக்கே பாட்டி வலுவலுன்னு வெளுத்து கட்டுது.
ம்.
இல்லை, ரெண்டுக்கு போயிட்ட கஷ்டம்தானே. அது நல்லது தானே.
ஆ
சொல்கிறது நல்லது தானே.
திங்க வேண்டான்னு சொல்கிறது நல்லது தான்.
அவன் ராத்திரியில் அவன் கண் தெரியாதவன் எங்கே போய் விழுறதான், சாக வேண்டிதான்.
அதானே.
ம், அது சொல்கிறதுல தப்பே கிடையாது.
ம்.
எது நம்ம பத்திரத்துக்கு சொல்கிறது தானே.
அதானே.
இப்போ தின்னுன்னா தின்னாடுறன்னு வச்சுக்க, ரெண்டுக்கு வந்து எங்கே போவான்?
ம். எங்கே போவேன்?
கண் தெரியாத.
ம்.
அதுனால தப்பு நம்ம சொல்ல முடியாது. ம். கொடுக்கறதாலும் கொடுக்குது, வெடியல்ல கொடுக்குது.
ம்.
வெடியல்லாம் நீ தின்னலாம்.
ம்.
ம். பாட்டும் செத்து போச்சுன்னா எத்தனை ஜனம் வருது பார். நம்ம ஜனமே நம்ம பக்கத்தில் நம்ம ஆளுகளே நிறைய வருவாங்க.
எந்த பாட்டு செத்து போச்சுண்ணா?
நான் செத்தா.
ம்.
ம். நான் செத்தான்
ஊர்பட்ட சனங்க வருவாங்க.
ஜனமெல்லாம் வருங்கண்ணே.
ம்.
ம், அதுலெல்லாம் வர மாட்டேன்றது. கடவுள் இருப்பார்.
ம்.
குத்தி குத்தி.
ஏன் தாத்தா அது இந்த போகாதே கண்மணியே பொற்கொடி நாயகியன்னு அந்த நல்லதங்கா பாட்டு ஒன்று பாடுவீங்களே, அது என்ன பாட்டு?
ம். ஆ,
அது மறந்துட்டு நான்.
நல்லதாங்க.
நல்லதங்கா பாட்டு, போகாதே கண்மணியே பொற்கொடி நாயகியே.
அது அந்த காசிராஜன் சொல்கிற பொண்டாட்டிய.
ஆ, அது என்ன பாட்டு? அதுக்கு ஒரு பாட்டு பாட மறந்துட்டு 3 வருஷம் ஆச்சு அந்த பாட்டு கேட்டு.
அதான். எப்படின்னா, அவளுக்கு வந்து லட்சுமி லட்சுமி சனீஸ்வரன் முடிச்சிட்டான்.
ம். யாருக்கு?
யாருக்கு? நல்லதாங்களுக்கு.
நல்லதங்காளுக்கு.
ஆமாம்.
ம்.
பிடிச்சதுனால 7.5 நாள் சனி பிடிச்சி சொத்து சோகம் ஏகப்பட்ட சொத்து காசிராஜனது.
7.5 சனி பிடிச்சிருச்சு. ம். ம். ம்.
தங்க கலட்சத்தில் போட்டு பார்த்தான்.
ம். ம்.
அந்த எல்லாம் பச்சு தீர்ந்துடுத்து.
ம்.
நீ பண்ணத்துக்கு தானே போகணும்.
ம்.
நீ மக்க 7 மக்க பையனே.
ம். ம்.
அப்புறம்தான் சொன்னான்.
ம். ம்.
ஆ நாதா, நம்ம வேறு வேறு கோடி தீ வித்து போலி கீழமா போகதே கண்மணியே போர்க்கொடி நாயகம்மா.
ம்.
நம்ம வேறு வேறு கோடி தீ வித்து போலி கீழமா போகதே கண்மணியே போர்க்கொடி நாயகம்மா. மலையேறி வருகை சோமந்த விட்டு போலிக்கீழமா போகுது கண்மணி.
ஓ! மலை விறகு ஒடிச்சு நம்ம நம்ம எப்படி பொழைக்கிறது நம்ம இங்கிருந்து போகாம?
அது சொல்றான் பிரசன் பொண்டாட்டிக்கு.
ம்.
அவ கேட்கறதில்ல.
வேலி விறகு ஒடிச்சு நாம் வித்து பொழைக்கலாம். மலை விறகு ஒடிச்சு நாம வித்து ம்.
வித்து பொழைக்கலாம். அந்த மலையறி கோயில் வித்து போலிக்கீழமா போகாதே பெண்மையிலே போர்க்கொடி நாயகமா மலையில் பிற்கோயிது வித்து போலிக்கீழமா அப்படின்றான் பெருசன்.
ஒரு நம்பிக்கை குடுக்குறான். புருஷன். ம்.
அப்போ மலையில் இருக்க பிள்ளை அறுத்துடும் போய் விற்று நாம பொழைச்சிக்கல, கஞ்சி குடிக்கிறதுக்கு காசு கொடுப்பாங்களல்ல, அதுக்கு நம்ம வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு பெருசை தடுக்கிறான்.
ம். பொழச்சுக்கலாம். கஞ்சி. ம். குடிக்கலாம். ஒண்ணும் கஷ்டம் தடுக்கிறான். இப்படியெல்லாம் பொழப்பு இருக்குது நம்மகிட்ட மலையில.
அப்பா
நீ இங்கிருந்து போகாதேங்கிறான்.
போகாத கண்மணி, இன்னைக்கு அண்ணன் நல்லா இருப்பார், அண்ணனோட சம்சாரம் மோசமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அது பாட்டு வருது இடையில சொல்கிறேன்னு வைய.
ம். புரியுது, புரியுது. ம்.
அண்ணன் வந்து இன்னைக்கு நல்லவனாக இருப்பார், கூட பிறந்த அண்ணன் நல்லதாக இருக்கும்.
ம். ம்.
அண்ணன் பொண்டாட்டி கெட்டதாக இருக்கும், கெட்டதானே பண்ணிட்டா.
கெட்டதா இருக்கு. ம். ம்.
அவளை பற்றி தான் நம்ம நல்லதாங்க கிணத்துல விழுந்து செத்தது, 7 மக்களை போட்டு.
ம். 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 ம்.
அதுக்கெல்லாம் பாட்டுக்குது ராஜா.
ம். ம். ம்.
கிணத்துல விழுந்ததுக்கு அவள் அழுது முறை விட்டுன்னு போனது.
ம்.
அருகு விழுந்திருக்கும் ஆழமுள்ள பாங்கனரு, கோரை விழுந்திருக்கும் கொண்டமுள்ள பாங்கனரு.
ம்.
தேடி போகிறான் நல்லதாங்க.
அருகு
அருகு படந்தது ஆழமுள்ள பாங்கனாராம்
அருகு வளர்ந்திருக்கும் ஆழமுள்ள பான்கணர்.
பாங்கனர், கோரை படந்திருக்கும் குணமுள்ள பாங்காடு.
காடிருண்ட வனக்காடு கருநொச்சி காடிருண்ட வனக்காடு கருநொச்சி காடு மல்லோ போகாதே கண்மணியே என் பொற்கொடி நாயகியேங்கிறான்.
வனக்காடு வனக்காடு. ஆமாம், போகாத கண்மணி அப்படின்னு சொல்கிறான்.
ஆ.
அவங்க தோட்டத்தாண்டி அவங்க அப்பை வெட்டினதை பள்ளத்தில் 60 அடி கிணறு, தண்ணி கிடையாது.
ஓ! ம். இதெல்லாம் சங்க இலக்கியத்தை நான் படிச்சுக்கிறேனப்பா. ம். சங்க இலக்கியம் உனக்கு தெரியாது. ஆ. ம். சொல்லு, சொல்லு.
தங்க
சங்க இலக்கியத்தில் இருக்கிறதெல்லாம் நீ இப்போ பாடுற பாட்டெல்லாம் அதை நான் படிச்சிருக்கிறேன்.
ஆ
நீ வாழ்க்கையில் கற்றுருக்குற.
ஆ ஆ வாலிக்கல் கத்தது தான்.
ஆமாம். நான் அதை புத்தகத்தில் படிச்சுட்டு வந்தவன்.
ஆமாம், வாலிக்கலே கத்திருக்கேன்.
நீ வாழ்க்கையிலேயே கற்றுருக்குற.
பானை படித்து சொல்லின்னு போகணும். இன்னும் அடியிலேருந்து உனக்கு தலைவலில் நடு நேரில் சொல்கிறேன்.
ம். அடி முதல்ல. ம். ம்.
அப்போ வந்து அருகு மணந்திருக்கும் ஆழமுள்ள பாங்கனர், கோரை மணந்திருக்கும் குணமுள்ள பாங்கனர்னா ஆட்டுக்காரர் மாட்டுக்காரர் சுற்றி அது எனத்தை நேரில் போகிறான்னு கேளு.
ம். ம். ம்.
அப்போ வந்து அங்கேருந்து வந்து பார்க்கும்போது அண்ணார் அங்கே சொல்லி விட்டா.
ம்.
எப்படி சொல்லிட்டேன்னா, ஓட்ட பானை செல்லோடைஞ்ச பானை தான் இருக்குது அப்படின்னு சொல்ல.
ம். ம். ம்.
சரி, இருந்தாலும் இருக்கட்டும், அதுலேயும் கரைச்சி பையம்மா அண்ணி அப்படின்னு சொல்ல.
ம். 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 ம்.
சரி, இந்த பச்சை வாழைத்தண்டை போடணும் ஊதுன பத்துமா கூழு கொதிக்குமா?
ம். ம்.
அப்போ பச்சை வாழைத்தண்டை ஒடிச்சு வெட்டி போட்டு ஊதுனா தீயே பிடிக்கின்றது.
ம். ம். சரி பாட்டா, நீ சோத்து நாயம் பேசணுன்னு, கூழ் நாயம் பேசணுன்னு எங்களுக்கு பசி எடுத்துருச்சு.
ம் பச்சான்னு போய் சாப்பிட்டு வா. அதை பற்றி நீ சொன்னதுக்கு தானே சொன்னேன், போய் சாப்பிடு.
பசி எடுத்துருச்சு. நீ அப்படியே அழுத்திட்டே இரு.
ஆ
அப்படியே அணத்திட்டே இரு.
நீ சாப்பிட்டு வா, அதை பற்றி எனக்கு என்ன? போ, போய் சாப்பிடு.
நான் ஏன் சிரிக்கிற? அங்கே வந்து ஆயா தன்னை மேலே சிரிக்குது பாரு.
அதுக்கு என்ன பரவாயில்ல. என்ன
ஒரு வார்த்தை கேட்டால் ஊரில் இருக்கிற சாதி பூரா எழுப்பிட்டுருவியா இருக்குது. ஏன் பாப்பா, ஏன் தாத்தா?
என்ன சொல்லு?
பாங்காட்டில் இருக்கிற ஜீவராசி பூரா கூட்டி வந்துட்டுருவியா இருக்கிற.
ஒன்றும் விட மாட்டேன், ஓடி போகும்.
அப்புறம் ஓடி போயிடும்.
அப்புறம்தான் என்ன பண்ண சரி சொல்லியாராத அல்லாட்டி சொல்ல.
ம். சரி, நீ அப்படியே அனுப்பிட்டே இரு. ஆ, நாங்கள் போய் சோறுன்ட்டு வாரோம்.
அப்புறம் என்ன சொன்னா அவன் ஊதுனான், குபின்னு தீ பிடிச்சிருச்சு,
ஊது ஊது. எவாயோ
ம்.
கூழும் போச்சு.
இங்கே எங்கே இப்படி இப்படி எம்ஜிஆர் மாதிரி வாய்க்கடை வேலை
போதால
போங்க போங்க சாமி, போங்க சாமி, போங்க போங்க,
வாருங்கள் குப்பு மகாராஜா.
ஏன்த்த பார்க்குற ஆத்தம் பார்க்கணுமா?
தாத்தா நீ நல்லதங்கா கதையை கேட்டு நான் போய் சோறுன்றலாம்.
ம்
போ போ. அதை கேட்ட வயிறு நம்பாது.
எது கேட்டேன்?
இந்த நல்லதான் கதையெல்லாம் வராது.
ம்.
நீ போய் சாப்பிடு போ.
நாங்களாம் புள்ள திம்போம்.
போங்க, நானும் படுக்கிறேன்.
ம். ஐயா சோறு கொஞ்சமாக போட ஐயோ. ஆமாம், பொழுதோட தானே தின்னேன்.
போப்பா, போய் சாப்பிடு போ.
நோகுது.
போடா போடா போடா.
என்ன மழை பெய்யுது போ.
யாரடி கண்
குளிர் தான் கொண்டு வந்து விடுது மழை. இன்னைய கரு கும்முன்னு கிடக்குது, மையிருட்டாக இருக்குது. நானும்
ம்.
எந்த மிருக ஜாதி வந்தாலும் தெரியாது ஐயா.
சொல்லிதான் கையை பிடிக்க சொல்லு, குழந்தை
இங்கெல்லாம் வந்து தெரியும்.
தெரியுமா?
கையை பிடிக்கிறவங்க
ம்.
வாசம் அடிக்க சேத்து வாசம் அடிக்க ஆனங்கன்னு வந்ததுன்னா ம் மழை தூருது போ.
இல்லை இல்லை, இங்கெல்லாம் தெரியும்.
பெருசு.
சாப்பிட்டு வரட்டு ஏன் சொல்ற?
வாசமாக இருக்கிறது ஒன்று வைக்கிறதுனால தெரியும்.
சாப்பிட்டு கட்டு சொல்ற.
ம். சாப்பிட்டு வந்துடுறோம், அப்படியே மனப்பாடம் பண்ணி வை.
சரி சாமி, சாப்பிட்டு வா சாமி.
ம். சோறு முக்கியம் அமைச்சரே.
அதிலிருந்தே சொல்றேன் வா.
ம்.
தகவல் சொல்லி என்ன பண்றது பாவம். நீனும் படிச்சுக்குவ, நீ பொசித்தல படிச்சுக்கிற, நான் தற்கூரி சொல்றேன்.
நான் அதில் இதில்
3 4 நல்லதாங்க சொல்லுவோம்.
ஆமாம்.
ஏய் யா
உப்பனா ஐயா சோறு வைக்காத ஐயா.
ஏன்
ஐயோ
உப்பண்ணாக்கு போடு.
என்ன
நாதா
ஆ
போய் மேடம்.
ஆ
இது அது
சொல்லுங்க கண்மணியே.
போதும் போதும்.
அதை பற்றி கவலை இல்லை.
நீ எதை பற்றி
அந்த சரண சரண மன்ன பாத சரணு மன்ன என் பெற்றெடுத்த மாதே இந்த கோடி வானங்கள் சொல்லியோ கண்மணியே.
போதாயா போதாயா குப்பனுக்கு வையா சாப்பிட்டு குப்பனா
சாறு வாங்கிக்க.
என்ன வாங்கிட்டு நீ வாங்கிக்கோ.
நீ அது என்ன சார் ரெண்டு பஜ்ஜாட்டு கிடக்குது சார்.
சாறு தான் ஊற்றிக்குது, என்ன ஊற்றிக்குது?
உனக்கு சார் தண்ணி வரும்.
அதே கறி கிரி கத்தின்னு தின்னுங்கிற மணி.
அதெல்லாம் சாரெல்லாம் நடக்குது இன்னைக்கு.
அருமையாக இருக்குது.
சரி தின்னு.
சாரெல்லாம் குழம்புல தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. சாரெல்லாம் மோசமெல்லாம்
நான் கூட இன்னைக்கு ரெண்டு பீஸ் தந்தேன்.
காரமே போடலையா நான்?
இல்லை சாரெல்லாம் நல்லா தந்தது.
ம்.
ஏன் தின்ன முடியல,
தாங்கள் மூடிய
இன்னைக்கு வாய்
உடம்புக்கு
தாயே
ஐயா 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 ஐயா.
கரகர போய்க்குது.
ரெண்டு பீஸ் போட்டு அப்போ தான் ரெண்டு களி முழுங்குன்னு பேர். அதான்.
எனக்கு வாரத பஞ்சர்கள்
குப்பண்ணா, அந்த டேப் ரெக்கார்டு ஆஃப் பண்ணு.
ம்.
தாங்கள் முடியாத தாயே தம்புவானே.
இதை கொஞ்சம் சாப்பிட்டு வச்சுக்கிறாயா? சாப்பிட்டு வச்சு
அது எங்கே அங்கே சுத்தணும்.
அந்த டேப் ரெக்கார்டை ஆஃப் பண்ணு, நாங்கள் வந்துடுறோம்.
டேபிள் கடையை ஆஃப் பண்ணுறான்.
சரி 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 சாமி, சரி சரி, நான் இன்னைக்கு சொல்லின்னு இருக்கிறேன்.
யாருமே கட்டி சொல்லு.
ஒரு பேச்சுக்கு பாட சொன்னா
ஏதோ நான் செத்து போன காப்பு
கறி தின்ட்டியல, கறி தின்ட்டியல,
பொழந்து கட்டுறாப்புல.
அது ஆளுக்கு நீ தின்னும்.
ஆயிரத்தி என்னன்னு சொல்றேன்.
ம். சும்மா
அது இங்கே அங்கே போய்.
வந்துடுற
மறந்துருப்பா அப்படின்னு நினச்சிட்டு பாட சொல்றது தப்பாக போச்சு.
ம்.
அது சோறாவது பண்ண மாட்டேன்.
ம்.
ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஒன்றும் வேண்டாம்.
அதே ஒரு பாட சொல்லி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன்னா, அது சரி இப்போல்லாம் மறந்துருப்பா அப்படின்னு சும்மா தமாசுக்கு கேட்டால் சங்கு எடுத்து பிடிச்சிட்டாரு.
ம். அதான் அதான் அது கொஞ்சம் பூராங்க. ம். ம்.
என்னடா உப்பு உப்புன்ற நீ? அண்டெல்லாம் தமிழ் தின்னு.
அது எங்கே சங்கு ஊதினு கம்முன்னு அது அங்கே ஊதுட்டு
விட்டா வெடி வரைக்கும் ஊதிட்டு போராட்டுக்குது.
ஊதுட்டு நான் வானன்னு கூடாது. ஊதி நிறுத்தினா
உப்பு கேட்குறேன் சாமி.
சந்தேகம் பண்ணக்கூடாது.
உப்பு போடாதய்யா, இதுக்கு என்ன இப்போ நான் அருமையாக பண்ணி வச்சுக்கிறது, இப்போ உப்பு போட்டேன்.
நம்ம
அது என்னமோ தெரியல, உப்பு உப்புன்றான்.
ம்.
எனக்கு தான் உப்பு வேணும்.
உப்பு பாலை ஊற்றி
என்ன உப்பு வேணும்? வெங்காயம் வேணும்.
உப்பை போட்டு கொஞ்சம் தின்ட்டு படுத்துக்கணும்.
ம்.
உனக்கு தான் உப்பு வேணும்.
மழை நல்லா பிடிச்சிருதாயா?
சாரம் நடக்குது.
ம்.
மாரெல்லாம் அறிவிக்குதா போ.
மழை பிடிச்சிருதாயா?
ஆ
வெளி நல்லா மழை பெய்யுது பாரு.
காடு நல்லா இருக்குது.
போயிட்டு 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 காடெல்லாம் குறையாது. செடியெல்லாம் பிடுங்கணும். இந்த கொப்பந்தான் படுக்கணுமா?
ஆஹா நாதா,
ஆஹா நாதா, சொல்லுங்க நாதா.
ஏன் நாதா இன்னும் இந்த ஹைதராபாத் ரெக்கார்டு இன்னும் பேட்ரி போகலையாட்டுக்குது?
நீ எப்படி எனக்கு ஒரு பீடி கொடுத்துரு.
பேட்ரி பிடுங்கலையா இன்னும்?
இந்தாயா சும்மா கேட்கணும்.
ம்.
பேட்ரு
ம். என்ன செய்கிறீர்கள் நாதா?
அப்போ தான் மூலி அலங்காரி என்ன பண்ணுறேன்னா, அடியிலேருந்தே சொல்லிட்டா தலைவலி சொல்லிட்டான்.
ம். ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
ம்
எங்களுக்கு வந்து வவுறு டிம்முன்னொன்னே கண்ணு ஜிம்முங்குது.
ம்
தூங்கு.
நாங்கள் வாட தூங்குறோம்.
ம்
நாங்கள் தூங்குறோம், நீ
அதை தாண்டி ஏதாவது நீங்கள் பாடுகிறேன் என்று சொல்லி
நான் தூங்கல.
ம் சரி, அது விட்டுட்டு போகுது, நாளைக்கு தான் பாடணும்.
ஆமாம், கருக்கருவாவை போட்டு கழுத்து அறுத்தீங்கன்னா உங்களை கொண்டு போய் புளியா மரத்தடியா அந்த மலையில் உட்கார வச்சுட்டு வந்துடுவோம்.
ம் அப்பா அப்படியேன்னு சரி, அது ஏன் பாடும்?
ம். ஏன்?
புளிய மரத்தடியில் போய் உட்காந்து
ம்.
அது ஜீராகம் குழையம்மா.
ஐயா ஒரு தலைகணி கூட ஐயா.
சரி தூங்குங்க, படுத்து
இந்த உனக்கு போர் வந்தா
அது இல்லை, ஆமாம், அண்ணன் இருப்பான். 1000 போய் வாங்கிட்டு வந்துரு போ.
போ, போய் வாங்கிட்டு வந்து தூங்குங்க,
எனக்கு ஒரு பீடி கொடுன்னா
பீடியும் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது.
தூங்கு தூங்குங்க.
சரி பாடு பாட பண்ண சும்மா தமாசுக்கு சொன்னேன். நீ பாடு, நான் கேட்காம இருப்பேனா? சரி போய்க்கு சேர்ந்துட்டீங்கன்னா இது ஆறு கேட்க ஆறு பாடுவாங்க எனக்கு.
அப்புறம் என்ன சொன்னேன்னா,
ம். அப்புறம் என்ன சொன்னார்கள்?
நாதா.
நல்லதங்க. ஆஹா அண்ணா.
கதையை சும்மா மாற்றி மாற்றி சொல்கிறியப்பா, ஒரு கோர்வையா வா, எனக்கு கதை தெரியும். அதனால் இப்போ முன்னால் சொல்கிறது பின்னாலையும், பின்னால் சொல்கிறது முன்னாலையும் சொல்கிறேன்.
சரி.
புத்தி கொஞ்சம் மறந்து போச்சு. 3 வருஷத்துக்கு முன்னாடி ஜம்முன்னு வாடினீங்க.
ஆமாம். என்ன சொன்னேன்னா, ஆஹா நாதா, தவிட்டுக்கு நான் தங்கத்தை விற்று உண்டேன்.
என்ன சொன்னார்கள்?
அந்த தவிட்டுக்கே தங்க மலை வெற்றிகளும் உண்டு. நம்ம தாங்க
இந்தா
வச்சிரு.
முடியலம தாய்விடு போயுவாரே, எனக்கு பொறுக்க முடியாத பொருந்தேடு சென்றுவாரே.
பீரை போட.
ஆஹா கண்மணி, போக வேண்டாம் கண்மணி.
போக வேண்டாம் கண்மணி.
ஆஹா, நாம் இருவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து நாம் கூலி வேலை செஞ்சு நாம் பிழைக்கலாம் கண்ணே அப்படின்னு யாரோ பிரச்சனை சொல்கிறான் காசிராஜ்.
நாம் ரெண்டு பேரும் எங்கே போகலாம்? ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணு பெருசுங்க காசிராஜன்.
அப்புறம்தான் ஆஹா கண்ணே,
காட்டுராஜனா களிராடும் காட்டுராஜனா?
அவன் அந்த கல்யாணம் பண்ணது நல்லதங்களை தான் கல்யாணம் பண்ணது.
களிராடும் காட்டுராஜனா? யார் களிராடும் காட்டுராஜனா?
அவன் தான் காசிராஜன்னா அவன் பெரிய சொத்துக்காரன்.
அவன்தான் காசிராஜனா?
ஆமாம், காசிராஜன்னா தங்க கலசத்திலாம் பணம்.
அப்போ kaliradum kadu rajan இல்லை, அவன் இல்லையா காசிராஜனா?
இல்லை, காசிராஜன் சொத்தில் மகிழ்ந்தவன்.
நம்மளுக்கு அது இல்லை. சரி பரவாயில்ல சொல்லு.
ஆஹா, அப்போ தான் அவன் சொல்கிறான், போக வேண்ட கண்மணின்னு.
ம் ம் ஆஹா.
ஆஹா, அந்த வேலைக்கு சோமந்தாலம எதுக்கவரு கண்டே போகாத கண்மணிய போர்க்குடி நாயகம்மா. நம்ம பிறகுதான் சோமகளும் கண்ணில் பத்திட்டு போகாத கண்மணிய போர்க்குடி நாயகம். யார் சொல்கிறா? பெருசும் சொல்கிறான்.
ம்.
பொண்டாட்டி நிறுத்துறான், கேட்க மாட்டேன்ட்டு போறா.
நிறுத்துறான், போறான். நாம் இங்கே எப்படி பொழைக்கிறது? இங்கே என்ன இருக்குது நம்மளுக்கு?
பொழைக்கிறது எப்படி?
அதுக்கு வந்து நம்ம இப்படி பொழைக்கலாம்.
எப்படி பொழைக்கலாம்?
எப்படி பொழைக்கலாம் நாதா?
அந்த பொன்னால தங்கமல தவிட்டுக்கே வென்றுகளும் உண்டமே கண்ம உண்டமே மன்னவரே தாங்க முடியாம தாவிடு சென்றுவாரே.
ம்.
இந்த பொன்னால தங்கமல வெற்றிகளும் தவிட்டுக்காக வெற்றிகளும் உண்ட மம போகது பெண்மாயிலே. ஆஹா நாதா, தங்க
நாதா. ம்.
பொண்ணு இந்த பல்லாக்கு கொண்டு போய் விற்று நாம் தவிட்டுக்கல்ல சாப்பிட்டோமல்ல நாதா, தாங்க முடியாமல் மக்க பதறதுனால தான் நாம் எத்தனை நாளைக்கு நாம் பசியாடு இருக்கிறது.
ம். ம். பசியோடையும் பஞ்சத்தோடையும் எப்படி ஊட்டாடுறக்கே வழி இல்லையே, அந்த நாட்டாடுற வழி எப்படி அப்படின்னு கேட்குறா தங்கம்.
இந்த நாட்டை ஆள்ற வழி எப்படி அப்படின்னு கேட்க, நாட்டை ஆள்றது எப்படி, நம்ம வகுத்த கழுவுறது எப்படி, இந்த மக்களை காப்பாற்றுற வழி எப்படி அப்படின்னு அந்த நல்லதங்க சொல்கிறான் பெருசனுக்கு.
எப்படி காப்பாற்றுறது எப்படி பெருசனுக்கு?
அப்புறம் தான் சொல்கிறான், ஆஹா கண்ணே,
ம். கண்ணு
நம்ம வேலி வேறு கோடித்து வித்து போடிக்கலாமா, போகாத கண்மணியே பொற்கொடி நாயகம்மா. வேலி வேறு கோடித்து வித்து போடிக்கலாமா, போகாத கண்மணியே பொற்கொடி நாயகம்மா. ஐயோ, நாம மலையேறி மலையேறி விறகடிச்சு மக்களை காப்பாத்தலாம், போகாத கண்மணியே பொற்கொடி நாயகம்மா. மலை விறகு கொண்டு போய் விற்று பொழைக்கலாமா, போகாத கண்மணியே பொற்கொடி நாயகம். அப்படிதானே? எப்படி வேறையா?
அப்படிதான், கரெக்டு தான்.
ஆ?
மலை அதாவது போகாதே கண்மணியே.
போகாத கண்மணி.
இல்லப்பா, நான் சொல்ற கரெக்டான பாரு. போகாதே கண்மணியே, என் பொற்கொடி நாயகியே.
ஆமா.
மலை விறகொடித்து நாம் பொழைக்கலாமே.
பொழைக்கலாம். பொழைக்கலாம். பொற்கொடி நாயகமே.
ஈச்சம்பழம் பொறிக்கலாம்.
ஈச்சம்பழம்.
இருவர் மட்டும் வாழலாமே.
இருவரும் மட்டும் வாழலாம், வாழலாம் அப்படின்னு சொன்னது யாரு? மன்னவன்.
மன்னவன் kaliradum kadu rajan.
Kasirajan சொல்றான்.
காசிராஜனா?
காசிராஜன் புஸ்தகத்தில் எப்படி இருக்கும்? இது காசிராஜன் சொல்றான்.
kaliradum kadu rajan சொல்றான்.
நல்லதங்கா காரக்காய், மின்னக்காய், சொடலிக்காய், ஈசங்காய், இதெல்லாம் பொரிச்சு மக்களுக்கு கொடுத்துன்னு போறான்.
ஈசங்காய், சூரிக்காய்.
எல்லாம் தான், சூரிக்காயெல்லாம் தான். காய் கனிகள் எல்லாம் போகிற கனியெல்லாம் பொரிச்சு மக்கள் பசியாடு தாங்க முடியாது, பதறுது. அந்த காய் கனி பொரிச்சு சாப்பாடு வச்சு கூட்டிட்டு போனா நல்லதாங்க. அன்னை வீட்டுக்கு போகும்போது, அப்படி போகும்போது என்ன பண்ணா தெரியுமா?
அப்படி போகும்போது என்ன பண்ணா தெரியுமா?
ஆஹா, தாயே, கானலோரி கீதமா, கானலோரி கீதமா, தாங்கள் முடியாம பெற்றெடுத்த மாதாவே.
தாயே,
எனக்கு கானலோரி கீதமா பெற்றெடுத்த மாதாவே, தாங்கள் முடியாம தாங்க முடியாதம்மா. ஆஹா மகனே, அப்ப கானல் உரைக்குதுன்னு சொல்லி அவன் கையால் கொடை பிடிச்சா. யாரும் நல்லதங்க மக்களுக்கு. அந்த கானல் உரைக்குதுன்னு கையால் கொடை பிடிச்சா தானே யானலுகளும் அரித்து மக்களுக்கு. அம்மா எனக்கு தண்ணீர் தாகம் அம்மா, பெற்றெடுத்த மாதாவே, நாக்க சோழட்டுதம்மா, நல்லுயிர் போகுதம்மா, எனக்கு தாங்கள் முடியாம தாவிட போறேனம்மா, பொறுக்க முடியாத எனக்கு தாங்க முடியாதம்மா. ஆஹா மகனே, பக்கத்தில் இந்த கிழக்கு மயில் குயில் கூங்க என்னதுன்னு தண்ணி இருக்கும் கண்ணே, கொஞ்ச நேரம் போகலப்பா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகிற நல்லதங்க. அப்போ தண்ணி போய் குடிக்க வச்சுட்டு கப்பு நின்றுக்குண்ணா ரெண்டு பேரும் தண்ணி குடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்க. என்னடா ஆம்பளை ரெண்டு பேர் கண்ணே, அந்த நல்லதங்களை பார்த்தா சூரியன் பிரகாசம் போல இருக்கிறான்.
அவன் வெள்ளாளன் தான் இருந்தாலும் அவன் சரியான அழகுல மிகுந்தவங்க. அப்படி இருக்கும்போது, அம்மா, நாங்களும் மனுஷன் தானம்மா, மக்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு நீனு ஜலம் சாப்பிட்டு வந்து உங்கள் தாய் பேர் தந்தை பேர் சொல்லு அப்படின்னு அவன் சொல்கிறான். அந்த ரெண்டு பேரும் வேடமார்கள். அப்போ வந்து தண்ணி குடிக்க வச்சுட்டு மக்களுக்கு, அப்போ தானும் குடிச்சிட்டு வந்து உட்காந்து, சொல்லம்மா அப்படின்னும்போது தான், அவன் தாய் பேரு இந்திராணி, தம்பேரு ராமலிங்க, ராமலிங்க ஈன்றெடுத்த அழகான நல்ல தம்பி.